உலகாள்வது நிலையா எனும் நினைவா, உலகால உனது தாய் உயிர்வதை அடைகிறாள், உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. பாவேந்தர் பாரதிதாசன் புரட்சி விதைகளை இந்த நாச்சியார்புரம் மண்ணில் விதைத்து இந்த ஸ்ரீ வில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா தாய் தமிழ் உறவுகளே 2,10,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாச்சியார்புரம் மண்ணில் பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட 700க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு சுதந்திரம் அடைஞ்சு 70-75 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா நமது முன்னோர்கள் இருந்த அன்றைய இயற்கை வளங்கள் அது மட்டும் இல்ல, அது இன்று இருக்கிறதா யோசிச்சு பார்க்கணும் தாய் தமிழ் உறவுகளே. அதாவது உங்களுடைய வாக்கு, அந்த வாக்கு என்பது வந்து பாத்தீங்கன்னா பணத்துக்கு உங்களை அடிமையாக்கி உங்க வாக்கு வந்து விற்பனை பொருளா ஆக்கினாங்க. அதாவது நம்மளுக்கு நம்மை ஆண்ட 50 வருஷத்துக்கு மேல ஆச்சு திராவிட கட்சிகள் என்ன செஞ்சிருக்காங்க தாய் தமிழ் உறவுகளே? இந்த மண்ணில் நல்ல முறையில் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து இருக்காங்களா? கிடையவே கிடையாது. அதாவது நமது இயற்கை வளங்களை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடிப்படை வந்து தண்ணீர், தண்ணீர்ன்றது வந்து அனைவருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் தேவையான ஒரு பொருள் வந்து தண்ணீர். ஆனா அந்த தண்ணீரை வந்து விற்பனை பொருள் ஆக்கியது இந்த திராவிட கட்சிகள். அது மட்டுமல்ல, நமது ஐயா காமராஜர் அவர்கள் பாத்தீங்கன்னா எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையும் பள்ளிகளை நிறுவினார். பள்ளிக்கூடங்களை வச்சு பசங்களை படிக்க வச்சாரு, பிச்சை எடுத்தா படிக்கணும் படிக்க வச்சாரு. ஆனால் இன்று இந்த திராவிட கட்சிகள் என்ன செஞ்சிருக்கு? எப்படி ஏழைக்கு ஒரு கல்வியா இருக்கு, பணக்காரருக்கு ஒரு கல்வியா இருக்கு. இந்த மாதிரி கல்வியை பார்த்தீங்கன்னா விற்பனை பொருள் ஆக்கியதும் இந்த திராவிட கட்சிகள் தான். அதாவது இங்க கூறிய இங்க முன்பு பேசிய புரட்சியாளர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில வந்து தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா பல விதமான அவல நிலைகளை வந்து நம்மளை சிக்கி தவிக்க வச்சுட்டாங்க தாய் தமிழ் உறவுகளே. அதாவது வருகின்ற உள்ளாட்சி தேர்தலா இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணில் வாழும் ஒவ்வொரு தாய் தமிழ் உறவுகளையும் உங்களை சொல்வது ஒன்றே ஒன்றுதான் தாய் தமிழ் உறவுகளே. அதாவது இம்மானுவேல் சேகரையா அவர்களுக்கு வந்து பிறந்தநாள் விழா என்று கொண்டாடி கொண்டிருக்கிறார் நாம்தமிழர்கட்சி. அதாவது நமது இம்மானுவேல் சேகரையா வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயத்திலிருந்து விடுதலை வாங்கி தருவதற்காக பாத்தீங்கன்னா இந்திய தேச ராணுவத்துல சேர்ந்தாரு. எப்படி சேர்ந்தாரு? இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக சேர்ந்தாரு. ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க? எல்லாரும் விரட்டிட்டாங்க. ஆனா நம்மளுக்கு சுதந்திரம் அடைஞ்சு இன்று 75 வருஷத்துக்கு மேல நம்மளை எல்லா இதுலயும் அடிமையாக்கிட்டாங்க தாய் தமிழ் உறவுகளே. அதெல்லாம் மீண்டும் வெளியே வரணும்னா ஒன்றே ஒன்றுதான், நம்ம தமிழன் யார் தமிழன் சொல்லி இங்க தலைப்புல உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம உலகத்திலேயே முதன் முதல்ல தோன்றிய மூத்த மொழி நம்ம தமிழ் மொழி. தமிழ் மொழியில இருந்தா மித்த மொழிகள் எல்லாமே உருவாகி வந்திருக்கு. தாய் தமிழர்களே, அந்த அதாவது ஒவ்வொருவரும் அவங்க தாய்மொழியில பேசுறாங்க. ஆனா நாம தாய்மொழி இருக்கலாம், தாய்மொழி தமிழ் மொழியில வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோன்றத ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வருகின்ற பாராளுமன்ற தேர்தல், ஊராட்சி மன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தலையும் பாத்தீங்கன்னா உங்க வாக்கை விற்கவே விற்காதீங்க. விற்காமல் யார் சரியானவர் என்று பார்த்து இந்த மண்ணை நாம் தமிழ் கட்சியின் பிள்ளைகள் நிற்போம், அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. இந்த மண்ணை மக்களை காப்போம் என கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு மண்ணை பிடிச்ச நன்றி, வணக்கம். நாம்தமிழர்.